நான் இனி என் குழந்தையிடம்தான் இருக்கப் போகிறேன். நீ என் மீது கொண்ட பக்திக்கு ஈடு இணையாக உன்னருகில் இருந்து உன்னை பார்த்து கொள்வதற்காக வந்திருக்கும் போது நீ மனப்பதற்றம் அடையாதே. என் பிள்ளையே, என்னை ஆனந்தத்தில் மூழ்கச் செய்த என் குழந்தையின் வாழ்க்கையில் இனி இருள் சூழாமல் நான் வெளிச்சத்தை தான் தரப்போகிறேன். நீ யாரை பற்றி கண்கலங்கிக் கொண்டிருந்தாயோ, யார் உனக்கானவர் என்று நினைத்து கொண்டு வருந்திக் கொண்டே இருந்தாயோ, அவர்களை பற்றிய உண்மையை நான் உன்னிடம் எடுத்து சொல்வதற்காக வந்திருக்கின்றேன். நீ என்னை விட்டு வேறு எங்கும் செல்லாமல், என்னை விட்டு விலகாமல், எவ்வளவு துன்பத்திலும் என் மீது நம்பிக்கையோடு இருந்து கொண்டு இருக்கின்றாய். உன் வேலையை நான் நடத்தி தர மாட்டேனா? உன் எதிர்கால வாழ்க்கையில் கொஞ்சம் கவனத்தோடு செயல்பட்டு உன்னை விதியின் பிடியிலிருந்து நிச்சயமாக மீட்டெடுத்து உனக்கான வெற்றி பாதையை நான் தருவதற்குத்தான் வந்திருக்கின்றேன். அவர் எப்படி அங்கு விதியின் பிடியில் சிக்கி தவிக்கிறாரோ, கண்ணீரோடும் கவலையோடும் இருந்து கொண்டு இருக்கின்றாரோ என்றுதானே உன் பிரியமானவரை நீ நேசித்தவரை நினைத்து அழுது கொண்டே தவித்து கொண்டே இருந்தாய். தொலைதூர பயணத்தில் இருந்து கொண்டு இருக்கும் பட்சத்திலே என் வாழ்க்கை ஏன் இப்படி மாறிக்கொண்டே போகிறது என்று உன் மனம் மீளா துயரத்தில் இருந்து கொண்டு இருக்கும் வேளையிலே உனக்கான பிரச்சனைகளை நான் இங்கு தவிடு பொடியாக்கிவிட்டு உன் தடைகளை எல்லாம் உடைத்தெறிந்து விட்டு உனக்கான நம்பிக்கை தரும் நல்ல செய்தியோடு தான் சந்திக்க வந்திருக்கின்றேன். உன் நல்மனதில் என்ன நினைத்து கொண்டு இருக்கின்றாய்? அவர் நன்றாக இருக்க வேண்டும், நல்வாழ்க்கையை வாழ வேண்டும் என்றுதான் நினைத்து கொண்டு இருந்தாய். உன் விருப்பப்படியே உன் எண்ணப்படியே தான் உன் வாழ்க்கை அங்கு அமையப் போகிறது. என் பிள்ளையே, சில நேரங்களில் உன் பிரச்சனை இடியிடித்தது போல் இருந்து கொண்டு இருக்கின்றது. இதை போன்ற சில நிகழ்வுகளும் வாழ்வில் ரணமாய் வந்து நம் வாழ்வை அங்கு சீரழித்து கொண்டுதான் இருக்கிறதோ என்று உன் மனம் தவித்து கொண்டு இருப்பதை என்னால் புரிந்து கொள்ள முடிகிறது. ஆனால் அத்தனையும் தாண்டி மன நிம்மதி என்ற ஒன்றை தேடித்தானே என் வழி வந்து கொண்டு இருக்கின்றாய். அப்படி இருக்கும் பிள்ளையை நான் எங்கனம் ஏமாற்றுவேன்? இதோ உன் தன்னம்பிக்கையை உனக்கு தந்து உனக்கான வெற்றி பாதையை தீர்மானித்து விட்டுத்தான் நான் உன்னில் வந்து கொண்டு இருக்கின்றேன். உன்னில் நான் உனக்காக ஒவ்வொரு விஷயத்தையும் பார்த்து பார்த்து செய்து கொண்டு இருக்கும்போது மனம் தளர்ந்து கொண்டு இருக்காதே. இப்பொழுது நான் உனக்கு ஒரு வாக்குறுதி அளிக்கின்றேன். எல்லாம் எனக்கு என் தாயானவள் நன்மைக்கு தான் செய்வாள் என்ற எண்ணம் உனக்குள் வர வேண்டும். கண்டிப்பாக நான் உன் உள்ளத்தையும் இல்லத்தையும் எப்படியாவது உனக்கான வெற்றியை தருவதற்கு போராடி கொண்டுதான் இருக்கின்றேன். நீ ரணப்படும் விஷயங்களை அடித்து விரட்டத்தான் போகிறேன். இது கூடிய விரைவில் நடக்கத்தான் போகிறது.
என் பிள்ளையே, எதையும் சாதிக்க முடியும் என்ற தன்னம்பிக்கையோடு, எப்பொழுதும் என் தாய் என் கூட தான் இருக்கின்றாள் என்ற நம்பிக்கையோடு மனதில் நீ உன்னுடைய போராட்டத்தை முன்னெடுத்து சென்று கொண்டே இரு. எந்த சலனமும் கொள்ளாமல் உன் சலனத்தை விரைவில் நான் சரி பண்ணத்தான் வந்து இருக்கின்றேன். இனி உன் வாழ்க்கையில் கவலைகளுக்கும் வலிகளுக்கும் இன்னல்களுக்கும் இடமே கிடையாது. நீ நல்லதை நினைத்து கொண்டு இருக்கும்போது நல்ல விதையைத்தானே அறுவடை செய்வாய். அதன் பிறகும் எதற்காக சற்றும் யோசித்து கொண்டு இருக்கின்றாய்? உன் மன வருத்தங்கள் காணாமல் போகின்ற அளவுக்குத்தான் உனக்கான ஒவ்வொரு செயலையும் நான் பார்த்து பார்த்து செய்து கொண்டு இருக்கின்றேன். என் பிள்ளையே, உன்னை எப்பொழுதும் சோதித்து கொண்டேதான் இருக்கின்றேனோ என்று வருத்தம் கொள்ளாதே. உன்னுடைய கெட்ட நேரத்தில் தான் நான் உன்னை அங்கு நேசித்து கொண்டு இருக்கின்றேன் என்பதை உணர்ந்து கொள். சோதிக்கிறேனோ என்று நீ நினைத்து விடாதே. ஏனென்றால் அந்த சோதிக்கின்ற தருணத்தில் உன்னை கைவிடாமல் இருப்பது யாரென்று நினைத்து கொண்டு இருக்கின்றாய்? இந்த வாராகி அல்லவா? உன்னை கைவிடாத தருணத்திலும் உன் பிரியமானவரை நான் எப்படி கைவிடுவேன் என்று நினைக்கின்றாய்? நீ என் பிள்ளை என்றால் அவர்களும் என் செல்ல பிள்ளைதான். அதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. எந்த சோதனையிலிருந்து வெளிவர வேண்டும் என்று நீ நேசித்தவரை பற்றி கண்கலங்கிக் கொண்டிருந்தாயோ அந்த சோதனையிலிருந்து வெளிவந்து உனக்காக நான் இருக்கிறேன் என்று சொல்வதற்கான நிலையைத்தான் அவருக்கு நான் உருவாக்கப் போகிறேன். நீ நம்பிக்கையோடு என்னை வழிவந்து கொண்டிருக்கும் என் செல்ல பிள்ளையாக மாறிவிட்ட பிறகு உன் சோதனை எல்லாம் இங்கு தவிடு பொடியாக மாறப்போகிறது. வருகின்ற கவலைகளை நினைத்து நீ மனம் வருந்தாதே. என் பிள்ளையே, உன் மன வருத்தங்கள் எல்லாம் காணாமல் தான் போகப் போகிறது. நீ செய்கின்ற செயல்கள் அனைத்துக்கும் ஒரு காரணம் உண்டு. என் குழந்தையே, நான் காரணமில்லாமல் எதையுமே செய்வதில்லை. உன்னுடைய எண்ணம்தான் உனக்கு முதல் பயமாகவும் முதல் எதிரியாகவும் இருக்கின்றது. என்ன நடக்குமோ என்று பயப்படுவதை விட எல்லாம் என் தாய் பார்த்து கொள்வாள் என்ற தைரியத்தோடு இருந்தாலே போதும். உன் வாழ்க்கையில் எல்லாம் நல்லதாகவே நடக்கப் போகிறது. உன்னுடைய சோதனைகளை தாண்டி நீ ஜெயிப்பதற்கான காலகட்டத்தை எட்டிவிட்டாய். இந்த நிலைமையை நீ கடினமான பாதையை கடந்து வரும் இந்த நிலைமையை கூடிய விரைவில் மாற்றியமைத்து உனக்கான வெற்றி பாதையை தருவதற்குத்தான் வந்திருக்கின்றேன். அது இதுதான் சரியான நேரம். உன்னை தேடி நான் வந்துவிட்ட பிறகு இனி நீயே நினைக்காத அளவிற்கு உன் விதி மாறப்போகிறது. அதற்கு நானே பொறுப்பேற்றுக் கொள்கிறேன். நீயோ நினைக்கின்றாய், நமக்கு பிடித்தவரே நம் கையை விட்டு சென்று விட்டாரே, நமக்கான ஒன்றை நம் கையை விட்டு தவறிக்கொண்டே போகிறதோ என்று வருந்தாதே. நான் உனக்கான நேரத்தை வகுத்து கொண்டுதான் இருக்கின்றேன். விரைவில் வரப்போகிறது. கலங்காதே என் குழந்தையே, கவலைப்படாதே என் பிள்ளையே. பொறுமையாக முன்னேறி கொண்டு உனது வெற்றி சிறிது காலத்திற்கு அங்கு தள்ளி கொண்டு போகிறதோ என்று நினைப்பதை விட தரமான ஒன்றைத்தான் என் தாய் தருவதற்காக இப்பொழுது என்னை தேடி வந்திருக்கின்றாள் என்பதை மட்டும் உணர்ந்து கொள். உனக்கான பலனை நான் தருவதற்கு வந்திருக்கும் போது நீ எதற்காக பயப்பட்டு கொண்டு இருக்கின்றாய்? தேவையில்லாத எதிர்மறை எண்ணங்களை உன்னில் வளர்த்து கொள்வதை விட்டுவிட்டு உனக்கான வெற்றியின் பாதையை தருவது இந்த வாராகி என்பதை முதலில் உணர்ந்து கொள். சந்தோஷமான சூழலில் இருப்பதற்கு முயற்சி செய்து கொண்டு இருக்கும் போது நீ விரும்பும் வேலையை செய்து கொண்டே இரு. உன்னுடைய இப்பொழுதைய தீர்வு உனக்கான வெற்றியை தீர்வு செய்வது என் நாமம் மட்டும்தான். என் வெற்றி நாமத்தை நீ பாராயணம் செய்து கொண்டே இரு. உம் வராகி தாயை போற்றி போற்றி என்று சொல்லிக் கொள்ளும் போது உன் மனதில் நீ அறியாத நம்பிக்கையை பெறத்தான் போகிறாய். உன் மனதில் இருந்த இருள் மறைந்து இங்கு வெளிச்சம் பிறக்கத்தான் போகிறது. நம்பிக்கை இல்லையே என்று இருந்து கொண்டு இருக்கும் இந்த வேளையிலே புதியதொரு அத்தியாயத்தை புத்தம் புதிய தன்னம்பிக்கையோடு செயல்படுத்துவதற்கான என் நாமத்தை நீ சொல்லிக் கொண்டே இரு. உனக்கு வருகின்ற காலங்கள் அத்துணையிலும் உனக்கு உறுதுணையாக இந்த தாய் நான் இருக்கும்போது நீ எதற்காக தங்கமே மனமருந்தி கொண்டு இருக்கின்றாய்? என் அம்மையானவள் உதவி செய்ய மாட்டாளா என்ற எண்ணத்தை நீ ஒரு பொழுது மனதில் வைக்காதே. கூப்பிட்ட குரலுக்கு உன் கண் முன்னால் நான் வந்து நின்று கொண்டு இருக்கும்போது ஏன் சந்தேகித்துக் கொள்வாள்? நீ எனக்காக வருவாய் என்பதில் மட்டும் உறுதியாக இரு. ஒன்றை மட்டும் புரிந்து கொள். யார் ஒருவர் பிறர் மீது குறை கொண்டே குதர்க்கம் சொல்லிக் கொண்டே இருக்கின்றார்களோ அவர்களின் வெற்றி தான் அங்கு காயப்படுத்தி கொண்டு இருக்கும். அவர்கள் வெற்றி தான் அங்கு தள்ளி கொண்டே இருக்கும். அந்த விஷயத்தில் நீ உறுதியாக இருந்தாலே போதும். நீ உன் வேலைகளில் கவனத்தை செலுத்தினாலே போதும். நல்லவராக்குவதும் கெட்டவராக்குவதும் அவரவர்களின் சூழ்நிலை பொறுத்துதான். என் பிள்ளையே, உன்னை காயப்படுத்துகிறார்கள் என்றால் அதையும் விட்டுவிட்டு நீ நகர்ந்து கொண்டே இரு. உன்னை காயப்படுத்துகிறவர்களும் என் உள்ளத்தை துளைத்து காயப்படுத்துகிறார்கள் என்றுதான் அர்த்தம். அவர்களை நான் பார்த்து கொள்கிறேன். எல்லா துன்பங்களையும் பொறுமையோடு தாங்கிக் கொண்டு என்னை நீ முழுமையாக அடைந்து விட்டாலே போதும். சர்வ நிச்சயமாக மிக மிக அதிகமான மகிழ்ச்சியில் நான் உன்னை ஆழ்த்தத்தான் போகிறேன். உன்னுடைய வெற்றியை கண்டு உன்னுடைய எதிரிகளை அச்சப்பட போகும் நேரத்தை நான் வகுத்து விட்டேன். அதனால் நமக்கு நடக்குமோ நடக்காதோ, கிடைக்குமோ கிடைக்காதோ என்ற நிலையை நீயாகவே உருவாக்கி கொள்ளாதே. எது நடந்தாலும் ஏதோ ஒரு காரணங்கள் நம்மை சுற்றி நடந்து கொண்டு இருக்கின்றது. அதனால தான் இப்படியெல்லாம் நடந்து கொண்டு இருக்கிறது என்பதை நீ உணர்ந்து கொள். மனதில் கண்ட நினைவுகளை எல்லாம் நீ புகுத்தி விடுகிறாய். எனக்கு மட்டும்தானே ஏன் இவ்வளவு கஷ்டம்?
எனக்கு மட்டும்தானே ஏன் இவ்வளவு சோதனை என்று உன் மனம் புலம்புவதை என்னால் அறிந்து கொள்ள முடிகிறது. என் பிள்ளையே, இந்த செய்தியை நீ உனக்கான வெற்றி செய்தியாக கேட்டுக்கொள். எப்பொழுது நான் உன்னை தேடி வந்து விட்டேன் என்று சொன்னேனோ இப்பொழுதே உனக்கான வெற்றியும் உன்னை தேடி வந்து விட்டது என்றுதான் அர்த்தம். நீ உறுதியாக என்னை நம்பு. உன் தாயானவள் எப்பொழுதும் உன்னை ஒருதலைபட்சமாக உன் வாழ்க்கையில் செய்யவே மாட்டேன். குழந்தைகளுக்கு உதவி என்று கேட்டவுடனே எல்லாமே எனக்கு ஒன்று போல்தான் தெரியும். எல்லா குழந்தைகளுக்கும் ஒன்று போல்தான் நான் உனக்கான உதவியை செய்து கொண்டே இருப்பேன். என்னை முழுமையாக நம்பி சரணடைந்து விட்டாய். அப்படி இருக்கும்போது நீ உன்னுடைய வாழ்க்கையின் நிலையை மாற்றியமைத்து நல்லது நடக்கும் சூழலை நான் உனக்கு ஏற்படுத்தி தரத்தான் போகிறேன். உன்னை நல்வழிப்படுத்தத்தான் இந்த வாராகி வந்திருக்கின்றேன். உனக்கானவரும் உன்னை வந்து சேரத்தான் போகிறார். நிச்சயம் வெற்றி பெறுவாய். ஓம் வராகி தாயே போற்றி.